தமிழ் சினிமாவில் 80s 90ஸ்களில் கொடிகட்டி பறந்த முன்னணி நடிகைகளில் ஒருவர் தான் குஷ்பு. பாலிவுட்டில் இருந்து தமிழ் பக்கம் வந்து ராஜ்யம் செய்தவர் என்றே சொல்லலாம். தென்னிந்தியாவின் முன்னணி நாயகியாக வலம் வந்தவருக்கு கோவில் எல்லாம் கட்டியிருந்தார்கள். சினிமாவை தாண்டி அரசியலிலும் குதித்து நிறைய விஷயங்களை செய்து வருகின்றார். அது மட்டுமல்லாது படங்கள் தயாரிக்கும் வேலைகளிலும் பிஸியாக இருக்கும் குஷ்பு சமீபத்தில் ஒரு புதிய சீரியலிலும் நடிக்க துவங்கியுள்ளார். டிடி தமிழ் தொலைக்காட்சியில் நடிகை குஷ்பு சரோஜினி என்ற புதிய தொடரில் நடிக்க களமிறங்கியுள்ளார். இந்த நிலையில்தான் தன்னுடைய கணவர் சுந்தர்சி பற்றி குஷ்பு ஒரு விஷயம் குறிப்பிட்டிருப்பது மிக பெரும் பேசுபொருளாக தற்போது மாறியிருக்கிறது. படத்தில் ஒரு காட்சியில் 3 மாடி தாண்டி மொட்டை மாடியில் படப்பிடிப்புக்கு ஏறி வர வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அப்படியான கற்ப நிலையிலும் நான் அங்கு ஏறி வந்தேன். ஆனால் அப்பொழுது என்னுடைய காஸ்டியூம் சரியில்லை என்று மீண்டும் மாற்றிவிட்டு வர சொன்னார்கள். இதனால் கடுப்பாகி அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு இனி குழந்தை பிறந்த பிறகுதான் நான் வந்து படப்பிடிப்பில் நடிப்பேன் என்று கூறிவிட்டு நான் வந்துவிட்டேன். அப்பொழுது தான் 8 மாத கர்ப்பமாக இருந்ததாகவும் நைட் பகலென்று விடாமல் ஷூட்டிங் நடைபெற்றதாகவும் அவர் ஒரு கருத்தை தெரிவித்துள்ளார். தான் கர்ப்பமாக இருப்பதை கூட பொருட்படுத்தாமல் அந்த அளவுக்கு தன்னை டார்ச்சர் செய்திருக்கின்றார் இயக்குநர் சுந்தர்சி என்று நடிகை குஷ்பு தன்னுடைய பழைய அனுபவம் குறித்து சமீபத்திய பேட்டியொன்றில் தெரிவித்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கின்றது. தற்போது இந்த தகவல் தான் மிக பெரும் பேசு பொருளாக மாறியிருக்கின்றதாம்.